நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி தன்னந்தனி இருட்டில் தன்னந்தனியாக வந்துன்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு பக்கம் பிச்சைக்காரன், மறுபக்கம் போலீஸ். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க பிச்சைக்காரன் வர்றதை பார்த்துட்டு போலீஸ் ஒரு பக்கம் வந்துடுறாங்க ரவுண்ட்ஸுக்கு. அந்த சமயத்தில் யார் மணி இந்த இடத்துல என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுக்கு முன்னாடி நிறைய திருட்டாங்களான்னு எடுத்துக்குது. அது ஒரு பொம்பளை தான் திருடான்னு சொன்னாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவளை ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணாங்க. லேடிஸ் போலீஸை வச்சு போயிட்டு லாக்கப்பில் போட்டு சும்மா நெக்கு நெக்கு நெக்குன்னு நெக்குறாங்க. அப்படியே சும்மா தொண்டையில் அந்த பெரிய ஒரு குச்சி வச்சுருக்கிறாங்க ஸ்டிக், அதை வச்சு உடனே அவங்க வலி தாங்க முடியாமல் கத்துறாங்க, அலறாங்க, என் மேலே தப்பு இல்லை புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு உன் வீட்டுக்கு கால் பண்ணுமான்னு சொல்லிட்டாங்க. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணதான் அவங்க அண்ணன் தானே எழுந்து வராரு பாருங்க. அப்படியே சும்மா வந்து அப்படியே சும்மா உன்னை யார் வெளியே போக சொன்னது, யாரை கேட்டு நீ போனால் ஒரு டைம் சொன்னால் உனக்கு புத்தி வராதா, அரு வெளியே வயிற்றுக்கு என்ன தான் தின்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேற லெவலில் ஒரு பக்கம் திட்டி தீத்துறாரு. இதை பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பக்கு திக்குன்னு இருக்கு. சரி விடுங்க, நடந்தே நடந்து போச்சு, ஆனது ஆனது, போச்சு போச்சு, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்த்துக்கிட்டு போயினே இருக்கணும், நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு. அப்படி தாங்க இங்கே நடந்துன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து நான் அவங்க அண்ணன் கிட்ட சத்தியம் வேற பண்ணிடுறாங்க. இதுக்கு மேலே விஜய் நான் பார்க்க மாட்டேன், மல்லி வெண்பாயும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுறாங்க. இந்த சத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி காப்பாற்றுவாங்களா காப்பாற்ற மாட்டாங்களா? பாசம் ஒரு பக்கம், சத்தியம். இதில் எதிராக எனக்கு முக்கியம்னு சொல்லி கேட்டால் பாசம் தாங்க முக்கியம். சத்தியம்னாலும் நான் ஹரிச்சந்திரனா இல்லை ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா? சத்தியம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? போங்கடாடே போங்கடா. பாசம் இருந்தால் தான் வாழ்க்கையில் நாம வாழ்கிறதுக்கு நமக்கு பிடிச்சவங்க இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போகும். அதை விட்டு சத்தியம் வச்சிட்டேன் அதனால நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு எதனா ஒரு ஆபத்து வந்தால் கூட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற டைப்பு நாம இல்லை அப்படின்ற கான்செப்ட் இங்கே ஒரு பக்கம் சொல்லிட்டு ஆணித்தரமாக அடிச்சு விட்டு போவோம். சரி அப்படி ஒரு பக்கம் இருக்குது. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து திடீர்னு அவர் வீட்டுக்கு ஃபோன் போது யாரா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போது போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டில் இருந்து தான் வந்ததா மல்லின்றவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே செம்ம டென்ஷனாக இருக்குது. அவர் எப்படி அங்கே வந்தால் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ரெஷர் ஆகிறார். ஒரு பக்கம் ஒன்றும் இல்லை சார், அவங்க அண்ணன் கூட அனுப்பிச்சு வச்சிட்டா அவங்க அண்ணன் அடிச்சு இழுத்துன்னு போனார், அதுதான் என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணுறது, அவருக்கு ஏன் கால் பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கு தான் கால் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அவங்க இருந்துன்னு ஃபோன் பண்ணுங்கன்னதுக்கு டேரெக்டாக அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தான் பண்ணிப்பாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இது ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்களும் இதை கேட்டுறாங்க. வெண்பா குட்டி வந்து ஐயோ மல்லியம்மா இங்கே வந்தாங்களா, ஏன்பா என்னை பார்க்க விடல, மல்லியம்மா ஏன் என்னை பார்க்க விடல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க ஒரு பக்கம் வெண்பா குட்டி. இதுக்கு மேலே நான் உங்கள் கூட இருக்க மாட்டேம்மா, நீ என்னை ஏமாத்திட்டப்பா, என் அம்மா இங்கே வந்திருக்காங்க என்னை பார்க்க விடல, இனிமேல் நான் உங்கள் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துன்னு ஓடுறாங்க ஒரு பக்கம். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க, என்னடா நடக்குதுங்க, இந்த அளவுக்கு மனசை உடைக்கிற மாதிரி என்ன பண்ணுவீங்க, படுபாவீங்களாடே நீங்களாம் மனுஷனுங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுற அளவுக்கு ஒரு பக்கம் கோவம் வருது. என்னங்க பண்ணுறது, அனைத்து கோவத்தையும் ஐம்புலங்களும் கட்டுப்படுத்தின்னு இந்த இடத்துல உட்காந்து இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேணாம் வேணாம்னு சொன்னாலும் வேணும் வேணும்னு சொல்லுது மனசு. அந்த மாதிரி தாங்க இந்த வாழ்க்கை.
எவ்வளோதான் நம்ம துரத்தி துரத்தி விட்டாலும் திரும்ப நம்மக்கிட்டே தான் வந்து நிற்கிது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு புரியாமல் நாமளும் ஒரு பக்கம் குழம்பி போயிட்டு வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று இருக்கோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.